Goal achiever trader சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம Nifty and Bank Nifty, Mid Cap Nifty analysis பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கோல்டு, சில்வர், அதுக்கப்புறம் நம்மளோட பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ். இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே பகிரப்படுது. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நிஃப்டி. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி இந்த ட்ரெண்ட் லைனை பற்றி நம்ம டெய்லி பேசி இருந்திருப்போம் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸாக. ஸோ இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைன் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும்னு சொல்லி இருந்திருப்பேன். ஆக்ட் ஆனிச்சு. அதே சேம் டைம் பார்க்கும்போது அதையும் இப்போ என்னவாயிருக்கு, உடச்சிருக்கு. ஸோ லாஸ்ட் டூ டேஸாக உங்களுக்கு பேரிஷ் கார்டு பிரிண்ட் ஆகி இப்போது நேற்றுக்கு என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனில் உடச்சி கீழே தான் க்ளோஸ் வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் பார்க்கும்போது நெக்ஸ்ட்டு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு இதோட ப்ரீவியஸ் லோ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக நிஃப்டிக்கு ஆக்ட் ஆகும். ஸோ இங்கே வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே வந்துட்டு அகைன் மறுபடியும் புல் பேக் ஆகலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம ஃபின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நூற்றி முப்பத்தேழு பாயிண்ட்ஸ் வந்து கீழே விழுந்திருக்கு. மிட் கேப் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருபத் மிட் கேப் நிஃப்டி கம்மியாக தான் விழுந்திருக்கு. Zero point one seven percent percentage, அதாவது இருபத்தி மூணு பாயிண்ட்ஸ் தான் கீழே விழுந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாறு பாயிண்ட்ஸ் தான் கீழே விழுந்திருக்கு, பரவாயில்ல. ஸோ பேங்க் நிஃப்டி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பேங்க் நிஃப்டி உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா அதுக்கும் உடச்சிருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டியும் உடச்சிருக்கு, நிஃப்டியும் இந்த மைனர் ட்ரெண்ட் லைனை உடச்சிருக்கு. ஸோ ஓகே, ரெண்டுமே நெக்ஸ்ட்டு வந்து எங்கே சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு அப்படின்றது இந்த இந்த சப்போர்ட். ஸோ இந்த ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக பேங்க் நிஃப்டிக்கு இருக்கும். ஸோ இது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Next mid cap Nifty. So mid cap நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு பாயிண்ட்ஸ் தான் கீழே விழுந்திருக்கு.
சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ கீழே விழுந்த மிட் கேப் நிஃப்டி உங்களுக்கு எவ்வளோ கிளியராக சப்போர்ட் எடுத்திருக்கு பாருங்கள். ஸோ நம்ம அதை ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இந்த இதுதான் அதோட ப்ரீவியஸ் ஹை. ஸோ இந்த ப்ரீவியஸ் ஹையில் எவ்வளோ கிளியராக சப்போர்ட் எடுத்திருக்குன்னு பார்த்தீங்களா? அவ்வளோ அழகாக வந்து ஹிட் பண்ணிவிட்டு நல்ல bounce back. So mid cap ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விஷயம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ கோல்டு அண்ட் சில்வரை அனலைசிஸ் பண்ணிடுவோம். Next gold piece. Gold பீஸில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அந்த கன்சாலிடேட் ஜோனில் தான் இருக்குது. ஸோ இதில் எந்த மாற்றமாவது சீக்கிரமாக வரும். ஸோ வரும்போது நம்ம அதை பற்றி அனலைசிஸ் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் வெயிட் வெயிட் பண்ணுவோம். சில்வர் பீஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டு போகுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல் ஆல்ரெடி சொல்கிறதா இந்த one seventy seven or one எயிட்டிக்கு மேலே பிரேக் அவுட் கொடுக்கும்போது நம்ம ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு சில்வர் பீஸை நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற first stock Garden Reach Shipping. இந்த கார்டன் ரீச் ஷிப்பிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதோட ஆல் டைம் ஹை மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ அங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ஃபால். ஸோ ஃபால் ஆன இந்த ஸ்டாக் வந்து இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாருங்கள். ஸோ ஒரு இதுக்கு முன்னாடியே நல்லா ரெக்கவர் ஆகிருக்கு. ஆனாலும் இப்போ என்ன இருக்குன்னா அகைன் மறுபடியும் ஒரு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஜோனை நம்ம கவனிச்சோம்னா தெரியும். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து கீழே விழுந்திருக்கு இல்லையா? கீழே விழுந்த இந்த ஸ்டாக் வந்து அப்படியே மேலே போணுச்சு. ஸோ மேலே போயிட்டு அகைன் மறுபடியும் இப்போ கீழே விழுந்திருக்கு. ஸோ கீழே விழுந்துட்டு இங்கே இந்த சப்போர்ட்டில் உங்களுக்கு இதுக்கு மேலே இந்த கீழே விழுகிறத இந்த ட்ரெண்ட் லைன் வந்து உங்களுக்கு தடுத்துருக்கு. ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம சப்போர்ட் சொல்கிறோம். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் அப்படியே மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கேண்டலும் நேற்று உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதை இங்கே நம்ம இப்போது கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ நமக்கான ஸ்டாப் லாஸ் வந்து இது ப்ரீவியஸ் லோ, இந்த விக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த விக்குக்கு கீழே நம்ம ஸ்டாப் லாஸை வச்சுக்கலாம். இந்த விக்குக்கு கீழேனா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு கீழே உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகணும். ஸோ அப்படி பிரிண்ட் ஆனால் மட்டும்தான் நம்ம ஸ்டாப் லாஸை கொடுத்துட்டு வெளியில் வந்துடணும். ஓகே, நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி, அதாவது இதோட ப்ரீவியஸ் ஹையை இங்கே நம்ம டார்கெட்டாக ஃபஸ்ட்டு வைக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடியும் சில இடங்களில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ரிஜெக்ஷன் வரலாம். ஸோ அதை வர்ற வந்தாலும் கூட அகைன் மறுபடியும் முன்னேறும். ஸோ நம்ம ஒரு டார்கெட் வைக்கிறோம் அப்படின்னா மினிமம் ஒரு ஒவ்வொரு ஸ்டாக்குக்கு தகுந்த மாதிரியும் வைக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மினிமம் ஒரு டென் பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக்கை நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் டார்கெட் இது. ஸோ இன்னொரு விஷயத்தையும் பார்க்கும்போது செகண்ட் டார்கெட்டாக நீங்கள் ப்ரீவியஸ் ஹையையும் வச்சுக்கலாம்.
சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கெலாம், இந்த டிஃபென்ஸ் ஸ்டாக்லாம் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு வெறித்தனமாக ஏறும். ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை நம்மளால் இந்த ஸ்டாக்குலேருந்து எடுக்க முடியும். ஸோ நீங்கள் உங்களோட மைண்ட்ஸ் எப்பயுமே கோலை வந்து கொஞ்சம் பெருசாகவே வைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டார்கெட்டை பெருசாக வைங்க, ஸ்டாப் லாஸை கம்மியாக வைங்க. ஸோ ஸ்டாப் லாஸை கம்மியாக வைக்கிறதுக்கான மெத்தடில் இந்த சப்போர்ட்டில் வாங்குறது. பட் அதே சேம் டைம் பார்க்கும்போது இதுக்கு கொஞ்சம் டைம் நம்ம கொடுக்கணும். ஸோ அது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மெத்தடுமே நல் பெஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கு போயிடுவோம். Next stock Godrej Properties. இந்த காத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து கீழே நல்லாவே விழுந்திருக்கு. மூவாயிரத்தி நானூறு அப்படின்றது காத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸோட high, all time high. So அங்கேருந்து இந்த ஸ்டாக்கு விழுந்துட்டு இப்போ அகைன் பார்க்கும்போது இந்த ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன் தெரியும். ஸோ இந்த ட்ரையாங்கிள் வந்து பிரேக் அவுட்டில் வாங்குறது சில பேர் வாங்குவாங்க. ஸோ இன்னொரு விஷயம் பார்க்கும்போது சப்போர்ட்லையும் வாங்குவாங்க. ஸோ கன்சிடர் பண்ணலாம். ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம சப்போர்ட்டுக்கு வந்திருக்கு, இந்த சப்போர்ட்டில் கன்சிடர் பண்ணலாம். ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது ஸோ இந்த ஜோனை மல்டிபிள் டைம் என்ன இருக்கும் உங்களுக்கு ஹிட் பண்ணிவிட்டு பவுன்ஸ் பேக் கொடுத்துருக்கோம். ஸோ இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். ஸோ பிகினருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை இங்கே பாருங்கள், மல்டிபிள் டைம். ஸோ நான் கர்சரை கொண்டு போகிறேன். இந்த ஜோன் எல்லாத்துலேயுமே இந்த சப் இது வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆயிருக்கு. ஸோ இங்கேருந்து அகைன் மறுபடியும் மேலே போகலாம். ஓகே, ஒரு நிமிஷம், இது வேண்டாம். ஓகே, இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது நேற்று ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேருந்து அப்படியே மேலே போகும். ஸோ இதுதான் உங்களுக்கு இதோட ஃபஸ்ட் டார்கெட். ஸோ இதை ஹிட் பண்ணும்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மேபி வரலாம். மொமெண்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா இதை உடச்சி இங்கே மேலே போகும்போது இதோட ப்ரீவியஸ் ஹை இங்கே ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு. ஸோ இந்த ஜோனில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். இல்லை சம்டைம்ஸ் பார்க்கும்போது இந்த ஜோனில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரலாம். ஸோ வந்துட்டு ஒரு கொஞ்சம் ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம இங்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ரையாங்கிள் பிரேக் அவுட் கொடுக்கும்போது அகைன் மறுபடியும் ஒரு ஒரு கன்ஸ் மறுபடியும் கன்சிடர் பண்ணலாம். ஸோ அது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது டார்கெட்டை இங்கே வச்சுக்கிறணும். எங்கே நம்ம சாரி டார்கெட்டை இங்கே வச்சுருக்கோம் இல்லையா, நெக்ஸ்ட்டு பிரேக் அவுட் இதுதான். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போதை எப்போ பிரேக் பண்ணி மேலே ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகுதோ அப்போ நம்ம இந்த ட்ரையாங்கிள் பிரேக் அவுட் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அப்போ அகைன் மறுபடியும் நம்ம ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு அகைன் மறுபடியும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். அப்படி கன்சிடர் பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட் டார்கெட் அடுத்தடுத்த டார்கெட்லாம் இருக்குது. ஸோ அடுத்த டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நெக்ஸ்ட்டு ஹையை நீங்கள் வைக்கலாம். பட் நெக்ஸ்ட்டு ஹை அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே கம்மியான ஒரு டார்கெட்டாக இருக்கும். ஒரு இல்லை ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஓகே ஒரு சிக்ஸ் ஆர் செவன் பர்சன்டேஜ் இருக்கும். நீங்கள் அந்த ஜோனையும் ஃபஸ்ட் நெக்ஸ்ட் டார்கெட் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கடுத்த டார்கெட்டை வந்து நம்ம செட் பண்ணிக்கிட்டே போகலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஹையெல்லாம் உங்கள் உங்களுக்கு நீங்கள் டார்கெட்டாக வச்சுக்கலாம். இந்த ஜோன் நெக்ஸ்ட் டார்கெட்டாக வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அதோட all time high. Okay, stop லாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே பார்க்குற மாதிரி தான் இந்த ட்ரெண்ட் லைனை ஒரு நிமிஷம். ஓகே, ஸ்டாப் லாஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதோட ப்ரீவியஸ் இந்த ஜோனை உடைக்கணும். இந்த ஆயிரத்தி முந்நூற்றி நான் ரெட் கலர் லைனாக மாற்றிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படின்ற இந்த ப்ரைஸ் வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ வெயிட் பண்ணலாம் ஸ்டாப் லாஸ். இதை அகைன் மறுபடியும் சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா கீழே இறங்கி வரும்போது இதை உடச்சி சம்டைம்ஸ் இங்கே வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகும். ஸோ நம்மளை வந்து ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்துட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நீங்கள் அதனால் அதையும் கன்சிடர் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக்கை நம்ம இப்போ பார்த்துருவோம். Next stock C G power. இந்த சிஜி பவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இதை வீக்லி சார்ட்டில் அனலைசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டெய்லி சார்ட்டில் அனலைசிஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீக்லி சார்ட்டில் நம்ம எடுத்ததுக்கான ஒரு ரீசன் இருக்குது. ஓகே, இந்த ட்ரெண்ட் லைனை நீங்கள் கவனிச்சு கவனிங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை தான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு தடவையும் எப்போல்லாம் இந்த ஸ்டாக் ஒரு ஹை போயிட்டு அகைன் மறுபடியும் கீழே வருதோ அப்போல்லாம் இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் ஒவ்வொரு தடவையும் பவுன்ஸ் பேக் கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டைம். ஸோ இங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்களேன், இங்கேருந்து ஆரம்பித்து ஒரு ஹை போயிட்டு அகைன் மறுபடியும் ரீடெஸ்ட் மேலே ஒரு நெக்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் சப்போர்ட் எடுத்திருக்கு, மறுபடியும் அப்படியே மேலே போயிட்டு அகைன் மறுபடியும் இங்கே நல்ல இந்த ஜோனில். ஸோ இந்த ஜோனில் வந்து என்ன இருக்குன்னா அகைன் மறுபடியும் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ இப்படி ஒவ்வொரு தடவையும் இந்த ட்ரெண்ட் லைனை வந்து இந்த ஸ்டாக் இது வரைக்கும் உடைக்கலை. ஸோ இப்போது உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஜோனில் நீங்கள் உங்களுக்கு தோணும் இங்கே உடைச்சிருக்கே அப்படின்னு தோணும் இல்லையா? ஸோ இந்த ஜோன் ஆனாலும் இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி ப்ராப்பரான ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வரலை. ஸோ நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும் இந்த ட்ரெண்ட் லைனை ப்ராப்பரான ஓப் க்ளோஸ் மட்டும் தான் வந்திருக்கும், ஓப்பன் உள்ளே இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கேருந்து இந்த ஸ்டாக் இப்போ மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகலாம். ஸோ அதனால தான் இதை வீக்லியில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கேண்டில் வந்து ரொம்ப குட்டியாக தெரியும், ஒரு ஹேமர் கேண்டிலாக. ஸோ இப்போ நம்ம டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்குவோம். டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு கவனிக்கும் போது நமக்கு தெரியும். ஸோ நான் டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிட்டேன். இப்போ நேற்றுக்கு ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகிருக்கும் அது. ஓகே, ஸோ இந்த இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே சேம் டைம் பார்க்கும்போது இதை ஏழ்நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்றது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெண்ட் லைனை எப்போ உடைக்குதோ அப்போ நம்ம ஸ்டாப் லாஸாக கொடுத்துடலாம். ஸோ இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு கீழே வெயிட் பண்ண வாய்ப்பு இல்லை. இதை உடச்சிச்சுன்னா இன்னும் சில பாயிண்ட்ஸ் வந்து கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இதை உடச்சாவே ஸ்டாப் லாஸை கொடுத்துடணும். நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது எழுநூற்றி நாற்பத்தி எட்டு அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட். செகண்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இதோட ஹை, நெக்ஸ்ட் ஹை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் இதோட ஆல் டைம் ஹைன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ஆல் டைம் ஹை தான் உங்களுக்கு second target. Next stock Kaynes Technology. இந்த கெய்ன்ஸ் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக ரொம்ப எல்லாராலையும் கவனிக்கப்பட்ட ஒரு ஸ்டாக். ஸோ ஒரு நல்ல ஃபாலை உங்களுக்கு தொடர்ந்து சந்திச்சுட்டே வந்துச்சு. இது கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு ரெண்டு மாதத்துலேயே உங்களுக்கு என்ன ஆச்சு, அக்டோபர் அக்டோபர்லேருந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த மூணு மாதத்தில் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் கீழே விழுந்த இந்த ஸ்டாக்கு இப்போ நேற்றுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கவர் கொடுத்துருக்கோம். ஸோ அது இந்த சப்போர்ட்டில். ஸோ வீக்லியில் வீக்லி ஷார்ட்டு நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த சப்போர்ட்டில் உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம அனலிசிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ நம்ம கொடுத்தது தான் இந்த சப்போர்ட்டு. ஸோ இந்த சப்போர்ட்டில் எக்ஸாக்டாக என்ன இருக்குது, சப்போர்ட் எடுத்திருக்கு நேற்றுக்கு பதிமூணு சதவீதம் பதிமூணு பதினாலு சதவீதம் என்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்குது. ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு ரெக்கவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா இப்போது டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்குவோம். டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இப்போ கரண்ட்டாக எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம நேற்றுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் பார்த்துருவோம். ஸோ எஸ்எல் என்னன்றதையும் பார்த்துருவோம். ஸோ இந்த கெய்ன்ஸ் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக சப்போர்ட் வந்து எடுத்திருக்கோம். ஓகே, இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரெண்ட் லைன் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. ஓகே, நம்ம அதை அப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். ஓகே, இந்த சப்போர்ட்லேருந்து அந்த ஸ்டாக் வந்து அடுத்து நெக்ஸ்ட்டு மேலே போக போகுது.
அதே சேம் டைம் பார்க்கும்போது ஒரே நாளிலே பதினாலு சதவீதம் மேலே போனதுனால ஸோ இந்த ஸ்டாக்கில் வந்து ஒரு என்டர் ஆகிறத கன்சிடர் பண்ணுறதை பற்றி நம்ம கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். அதே சேம் டைம் பார்க்கும்போது கொஞ்சம் பேஷண்ட்டாக இருந்தோம் அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு மூவ் கிடைக்கும். உடனே சடனாக கிடைக்கல, சம்டைம்ஸ் பார்க்கும்போது சடனாக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் யோசிச்சுட்டு கன்சிடர் பண்ணணும். அதே சேம் டைம் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதுக்குள்ள ஃபண்டை ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா டென் தௌசண்ட் மட்டும் கரண்ட் அதாவது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் கன்சிடர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேலன்ஸ் ஒரு டென் தௌசண்ட் நீங்கள் வச்சுருக்கலாம். அகைன் மறுபடியும் ஒரு இன்னும் ஒரு five percentage or ten percentage கீழே வரும்போது அகைன் மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், கன்சிடர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை அது வராமல் அப்படியே போனாலும் கூட போகட்டும், ஸோ பிரச்சனை இல்லை. ஓகே, ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் இந்த மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு கீழே ஒரு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னா நம்ம ஸ்டாப் லாஸை கொடுத்துட்டு வெளியில் வந்துடணும். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது டார்கெட். ஸோ டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. ஸோ டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சோன் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும், இந்த அஞ்சாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு. ஸோ இது ஃபர்ஸ்ட் டார்கெட். ஒரு நிமிஷம், அஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாம் பார்க்க போகிற ஃபிஃப்த் ஸ்டாக் இந்த டியூப் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இந்த டியூப் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் முருகப்பா கம்ப குரூப் ஆஃப் கம்பெனிஸில் ஒன் ஆஃப் the company. So இது வந்து தமிழ்நாடு பேஸ்டு கம்பெனியும் கூட. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த சப்போர்ட்டில், அதாவது இந்த ஸ்டாக்கை நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளோ தூரம் மேலே போயிட்டு அகைன் இங்கே வந்துருச்சு, இது கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு உங்களுக்கு தோணும். ஸோ ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு இங்கேருந்து பவுன்ஸ் பேக் கொடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான சிக்னலும் இந்த ஸ்டாக்கில் உங்களுக்கு தெரியுது. ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கும். ஸோ இப்போது இந்த சப்போர்ட்டில் இருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே போகுது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு டீசெண்டான ஃபாலில் தான் ஒரு நாலாயிரத்தி எண்ணூறுலேருந்து இந்த ஸ்டாக் இப்போ கீழே விழுந்திருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டாக்கு ட்ரேட லோ அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் வந்திருக்கு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கரெக்ஷனை கொடுத்த இந்த ஸ்டாக் இப்போ இங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ஒரு இந்த சேனல்ல இருந்து புல் பேக் கொடுக்குது. ஸோ இப்போ நம்ம கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ன பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சேம் டைம் நம்ம ஸ்டாப் லாஸ் பார்க்கணும். ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் ஒரு நிமிஷம் இந்த ஜோன் நம்ம ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். இதுதான் இதோட லோ. ஸோ ரெண்டாயிரத்தி நானூறு அப்படின்றது இந்த ஸ்டாக்கோட லோ. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி நானூறு நீங்கள் ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை ரன் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டார்கெட் இது, செகண்ட் டார்கெட் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை நீங்கள் ப்ரீவியஸ் ஹையை கனெக்ட் பண்ணி ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணலாம். ஸோ அப்படி ட்ரா பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான டார்கெட் கிடைக்கும். செகண்ட் டார்கெட் இதை வைக்கலாம். அதே சேம் டைம் பார்க்கும்போது இன்னும் ஒரு இதுவும் இருக்குது. இதோட ப்ரீவியஸ் லோ இங்கே வரும்போது கூட சம்டைம்ஸ் என்ன ஆகும், ப்ராஃபிட் புக்கிங் வரலாம். இந்த மூவாயிரத்தி நானூறு. ஸோ இதை செகண்ட் டார்கெட்டாகவும் இந்த ட்ரெண்ட் லைனை நீங்கள் தேர்டு டார்கெட்டாகவும் வச்சுக்கிறலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு அஞ்சு பிரேக் அவுட் ஸ்டாக்ஸை பார்த்துருக்கோம். இந்த அஞ்சு பிரேக் அவுட் ஸ்டாக்குக்கும் உங்களுக்கு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பார்க்கணும். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் நெக்ஸ்ட் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன், அதுக்கப்புறம் குவார்டர்லி ரிசல்ட்ஸ், வால்யூம் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு இப்படின்ற மொத்த டீட்டெயில்ஸையும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் மறக்காமல் அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.